Devan ஃபேமிலியில் இன்றைக்கி நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான சுண்டல் குழம்பு பார்ப்போம். அதுக்கு நம்ம ப்ரெஷர் ஃபேன் வச்சு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்கம், லவங்கம், ஸ்டார், அன்னாச்சி பூ எல்லாம் போட்டுட்டு தென் வந்து கடைசியாக சோம்பு போட்டுக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லாகவும் ரிச் லுக் ஒரு டேஸ்ட் கொடுக்கும் அந்த சோம்பு. தென் வந்து வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா அதை வறுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கருப்பு சுண்டல் நைட்டே ஊற வச்சு அதையும் தனியாக போட்டுடலாம். இதை வந்து நம்ம தனியாக வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே குக்கர்லேயே நம்ம 10லேருந்து 15 நிமிஷம் ரொம்ப சூப்பராகிடும். ஒரு சின்ன பீஸ் தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய்க்கும் நம்ம கொஞ்சம் ஒரு தக்காளி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, கசகசா, தக்காளி போட்டிருக்கேன். இது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். ஸோ அரைச்சிட்டு அதில் மிக்ஸ் பண்ணிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு, கொஞ்சம் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும், அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தென் ஃபைனலாக சாப் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா 10லேருந்து 15 விசில் விட்டுருங்க. அந்த விசில்லே நமக்கு சுண்டல் கண்டிப்பாக நல்லா வெந்துடும். ஸோ ஆஃப்டர்நூன் லன்ச் எங்களுக்கு இதுதான். இன்னொரு பக்கம் சைடில் வந்து நம்ம ஆல்ரெடி பண்ண சைவ கோலா உருண்டை, இது மீல் மேக்கர் தான். அதோட வீடியோ நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ பாருங்கள், சூப்பராக அண்ட் சூப்பர் டெக்ஸ்சரில் குழம்பு சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். சைவ கோலா உருண்டையும் நல்லா வந்திருக்கு. ஸோ எங்களோட ஆஃப்டர்நூன் லன்ச், தேர்ஸ்டேயோட லன்ச் இதுதான். சுண்டல் குழம்பு, கோலா உருண்டை, அப்பளப்பூ. Thank you, bye. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.